சென்னை மயிலாப்பூர் வடக்கு குளவீதியில் அமைந்துள்ள சங்கராலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை முதல் நாற்பது நாட்கள் வேத பாராயணம் நடைபெறுகின்றது. இது குறித்து செய்தியாளரிடம் பேசிய சங்கராலய நிர்வாகி சங்கர் சாஸ்தி அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: ஐப்பசி மற்றும் கார்த்திகை மாதங்களில் யமன் சகோதரியால் பொதுமக்களின் உயிருக்கு உடைமைக்கும் ஆபத்து இருக்கும் என்பது ஐதீகம். அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொண்ணூறாம் ஆண்டு முதல் கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக தமிழகம் முழுவதும் வேத பாராயணம் நடைபெற்று வருகின்றது. அதுபோல் மயிலாப்பூர் சங்கராலயத்தில் காஞ்சி பெரியவாள் ஆசியுடன் அவர் விட்டுச் சென்ற பணிகளை செய்து வருகிறோம். வேத பாராயணம் செய்யாத இடத்தில் தேவதா சாநித்தியம் இருக்காது என்பது வேதவாக்கு. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த வேத பாராயணம் நம் இல்லங்களில் தனித்தனியாக ஏற்பாடு செய்ய இயலாது. மயிலை சங்கராலயத்தில் வேத பாராயணம் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. தினமும் சுமார் நாற்பது முதல் ஐம்பது வேத விற்பன்னர்களின் பாராயணம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை நடைபெறுகிறது. வேத சிரவணம் செய்து பாராயணம் செய்கின்ற விற்பன்னர்களுக்கு தகுந்த முறையில் சிறப்பாக மரியாதை செய்து மனதிருப்தி அடையக்கூடிய வகையில் சன்மானமும் அளித்து நாம் நம்மால் செய்ய முடியாத தாபத்தை தீர்த்து கொள்ளலாம். இந்த பணியை சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள தி மயிலை வைதிக மகாஜன சபையுடன் ஒத்துழைத்து அவர்கள் மூலமாக வேத விற்பன்னர்களுக்கு சம்பவானை செய்து ராஜராஜேஸ்வரி ஆதிசங்கரனின் அனுக்கிரகம் பெறுமாறு பணிவன்புடன் வேண்டுகிறோம் என்று கூறினார். வேதாகமேதம் புருஷம் மகாந்தம் வேதமே நான் நானே வேதம் என பகவான் அருளுகிறார் என்று அவர் கூறினார்.
இந்த பாராயணத்தை அது முடியாதுங்கிறதால நாங்கள் இங்கே வந்து நாற்பது நாள் பண்ணிருக்கோம். பொது ஜ பொதுஜனங்கள் எல்லா உலகம் பூரா க்ஷேமமாக இருக்கணுங்கிறதுக்காக. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுலேருந்து இந்த இன்னும் மட்டும் நடக்கிறது. அப்புறம் கொஞ்சம் சிம்பிளாக இருந்து கொஞ்சம் நல்லா பெருசாக நடக்கிறது. இதை வசூல் பண்ணி தான் பண்ணுறோம். இங்கே மரத்துக்கு சொத்து சொத்தெல்லாம் கிடையாது, எங்களுக்கும் யாரும் ஒரு ஆதரவு கிடையாது. அதனால நாங்கள் வந்து வசூல் பண்ணி பண்ணுறோம். ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கோம். நாற்பது நாள் நாளைக்கு பாராயணம் நடக்கிறது. ரிக்வேதம், யஜுர்வேதம், கிருஷ்ண யஜுர்வேதம், சுக்ல யஜுர்வேதம், சாமவேதம், மொத்தம் நாற்பது நாற்பது அறுபது பேர் இருக்கும். மண்டாலும் வேத பாராயணம் பேர். இந்த பாராயணத்தினால எல்லாருக்கும் யமபயம் நீங்குன்னு ஒரு சாஸ்திரம் இருக்கு, புராணங்களை சொல்லியிருக்கு. அதனால எல்லா வேதம் பாராயணம் வயசு கடை கிடையாது.
படிப்பு.
எல்லாரும் இங்காலும் நல்லா படிச்சவங்களாம் வந்திருக்காங்க, வேதம் படிச்சவங்களாம். அவங்களாம் அந்தந்த வேத தெரிஞ்ச வேதத்தை பாராயணம் பண்றாங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். நாங்கெல்லாம் இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு ஒரு வித்வத்தை வந்திருக்கோம்னா அதுக்கு மகாபரி காஞ்சி மகாபெரியவர் தான் காரணம். அவர் தான் ஊருக்கு ஊருக்கு அந்த நாள்ல பாடசாலை வச்சு நிறைய வேதத்தை வளர்க்கணுங்கிறதுக்காக ரொம்ப சிரமப்பட்டு பரிசிரமப்பட்டு எல்லாத்தையும் பாடசாலை வச்சிருக்காரு. அங்கெல்லாம் நாங்கள் அவர் சில பேருக்கு கும்போணத்துல கும்போணத்துல மாயத்துல அந்த எல்லா ஊர்லேயும் படித்தவெல்லாம் இப்போ என்ன எனக்கு ஆறு எழுபது வயசு எழுபத்தஞ்சு வயசா இல்லை. என் பேர் சங்கர் சாஸ்திரின்னு பேர்.